ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். ரெண்டு பேரும் மனசார ஒத்து பிரியணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் சைன் பண்ணிட்டு வந்துடுறாங்க வக்கீலை பார்த்துட்டு. அதனால இங்கே அபிக்கும் வருத்தம் தான், நம்ம ராகவுக்கும் வருத்தம் தான். ஆனால் இதில் சந்தோஷம் வந்து முரளிக்கு தாங்க. செம்மையாக அப்படியே தீபாவளி மாதிரி கொண்டாடிக்கிட்டு இருக்கான். கண்டிப்பாக டைவர்ஸ் கிடச்சிரும், அதனால நம்ம அபியை நம்ம தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறோம் அப்படின்னு ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கிறான். ஓவரா ஆணவத்தில் ஆடாதடி, கதகளி ஆடலாம், எது வேணாலும் ஆடலாம், ஆனால் ஆணவத்தில் ஆடக்கூடாதுன்னு தலைவர் சொல்லியிருக்காங்க இல்லையா? அதே மாதிரி தாங்க பார்த்தீங்கன்னா கோர்ட்டு கேஸ் வருது. இவரும் ராகவும் மனசு வருத்தத்தோடு தான் போகிறாங்க. போயிலே ப்ளீஸ் அபி கொஞ்சமாவது கொஞ்சம் கன்சிடர் பண்ணேன் அப்படிங்கிறாரு. அதெல்லாம் முடியாதுங்க, நீங்கள் மதுவை தான் கல்யாணம் பண்ணிக்கணும், நீங்கள் அதை பண்ணால் தான் முறை, நம்ம வீட்டுக்கு எந்த பாவமும் வராது, பாவங்க அந்த பொண்ணு எந்த இதுவுமே இல்லாமல் நடந்திருக்கு, நீங்கள் இப்படிலாம் பண்ணாதீங்க அப்படின்னு நம்ம அபி சொல்லிடுறாங்க. அதனால ராகவ் வேறு வழியே இல்லை, கோர்ட்டுக்கு போகிறாங்க. கோர்ட்டுக்கு போனால் அங்கே ரெண்டு பக்கத்துலையும் கேட்குறாங்க, நீங்கள் வந்து எதுக்காக நீங்கள் அவரை பிரிய நினைக்கிறீங்க அப்படின்னு. அபி சொல்கிறாங்க, அது வந்து மனசு கொஞ்சம் கொஞ்சம் அவர் நல்லா இருக்கணும், அவர் என் கூட இருந்தால் அவர் நல்லா இருக்க மாட்டார், அவர் இன்னும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறக்காக தான் நான் விலக நினைக்கிறேன். ஏம்மா அவர் நல்லா இருக்கணும்னா நீங்கள் கூட இருந்தால் தானே நல்லா இருக்க முடியும். இல்லைங்க நான் அவருக்கு பொருத்தமானவங்க இல்லை, அதனால தான் எனக்கே தெரியுது அப்படிங்கிறாங்க. சரிங்க சார், நீங்கள் சொல்லுங்கள் சார், அந்த பொண்ணு ஏன் பிடிக்கல, என்ன சண்டையா சச்சரவா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைங்க எனக்கும் அபிக்கும் எந்த சண்டையுமே இல்லை, சொல்ல போனால் அவளை மாதிரி ஒரு பொண்ணு கிடைக்கவே கிடைக்காதுங்க. அவ்வளோ அறிவுலையும் சரி, அழகுலையும் சரி, குணத்துலையும் சரி, எல்லாத்துலேயுமே தங்கங்க, நம்பர் ஒன்றுன்னு சொல்லாங்க. எங்கள் வீட்டில் எங்கள் அக்கா பாட்டி எல்லாருக்குமே அபினா ரொம்ப பிடிக்குங்க. ஏன் எனக்குமே ரொம்ப பிடிக்குங்க, எனக்கு உயிருங்க அவ, அவன்னா எனக்கு ரொம்ப இஷ்டங்க, அவ கூட நூறு வருஷம் வாழணும் தான் ஆசைப்படுறேன். ஆனால் என்னமோ தெரியல, அவள் வந்து என்கிட்ட இருந்து பிரியணும்னு நினைக்கிறா, அவள் ஏன் எதுக்குன்னு தெரியல, நான் நல்லா இருக்கணும், அவள் கூட இருந்தால் நான் நல்லா இருக்க மாட்டேன்னு அவள் நினைக்கிறா. ஆனால் எனக்கு தான் அபி தான் எனக்கு எல்லாமே, எனக்கு அவ கூட வாழணும்னு தான் ஆசை இருக்குது, ஆனால் அவள் என் கூட வாழ வேணான்னு அந்த அந்த அபியோட ஆசைக்காக நான் டைவர்ஸுக்கு சம்மதிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அப்படியே அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க நீதிபதியை. என்ன சார் நடக்குது இங்கே, அவங்கவுங்க அவன் அப்படி பண்ணுறான், இவ இப்படி பண்ணுறா, அதனால எனக்கு பிடிக்கல, சந்தேக புத்தி, அது இது வரதட்சணை கொடுமை, அதனால டைவர்ஸ் அப்படி நான் கேஸுங்களை நிறையா பார்த்துருக்கேன். ஆனால் டைவர்ஸுக்குன்னு வந்துட்டு என் பொண்டாட்டி மாதிரி உலகத்தில் எவ்வளோ இல்லைங்கிறாங்க, என் புருஷன் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறாங்க அப்படின்னு ரெண்டு பேரும் சொல்லிட்டு இருக்கீங்க. என்ன சார் அப்படி இவ்வளோ ஒத்துமையாக இருக்கிற நீங்கள், என்ன எதுக்கு சார் பிரிய நினைக்கிறீங்க அப்படின்னு நீதிபதி அம்மா கரெக்டாக நறுக்குன்னு தான் கேட்குறாங்க. என்ன பண்ணுறது, இந்த அபி மர மண்டைக்கு மக்கு மண்டைக்கு ஒன்றும் தெரியலையே, அங்கே மது கெட்டு போயிட்டா, அந்த கெட்டு போன பொண்ணு வந்து ராகவுக்கு வாழ்க்கை கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. சரி அவங்க பக்கத்து பார்த்தா அந்த பக்கத்து இருந்து பார்த்தா அவங்க சொல்கிறது நியாயம் தானே. அதுக்கப்புறம் நீதிபதி மண்டையை போட்டு குழப்பிக்கிறாங்க. நல்ல அழகான இந்த ஜோடி பார்க்கவும் அழகாக இருக்காங்க, பழகுறதுலேயும் அழகாக இருக்காங்க, இவங்களுக்கு நம்ம டைவர்ஸ் நோட்டீஸ் கொடுக்குறதா, வேணவே வேணாம், நம்மளோட வழக்கம் போல் இருக்கவே இருக்குது, நம்மளோட தீர்ப்பை சொல்லிடுவோம் அப்படின்னுட்டு நீங்கள் இருவரும் ஆறு மாத காலங்கள் இணைந்தே வாழ வேண்டும் அப்படின்னு தீர்ப்பை கொடுக்குறாங்க. இந்த ஆறு மாத காலங்கள் கழித்தும் இதே மனநிலையில் இருந்தால் உங்களுக்கு விவாகரத்து செய்யப்படும் அப்படி இல்லை என்றால் உங்கள் இருவரும் நீங்கள் இருவரும் சேர்ந்தே வாழுங்கள் அப்படின்னு தான் நான் தீர்ப்பு கூறுவேன். அப்போ வந்து நீங்கள் மாறலாம் இல்லையா? என் பொண்டாட்டி எனக்கு வேணும், நான் டைவர்ஸ் கொடுக்க மாட்டேன், என் புருஷன் எனக்கு வேணும், டைவர்ஸ் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம் இல்லையா அப்படின்னு சொல்கிறாங்க. நீ சொன்னோன்னே சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அபிக்கு தூக்கி வாரி போடுது. ஏன் மேடம் உடனே தீர்ப்புலாம் கொடுக்க மாட்டீங்களா? நாங்கள் தான் சொல்கிறோமே, நாங்கள் ரெண்டு பேரும் மனசார ஒத்து தானே சைன் போட்டு கொடுத்துருக்கோம், அப்புறம் என்ன மேடம் யாராவது ஒருத்தர் மாட்டேன்னு சொன்னால் நீங்கள் வேணான்னு சொல்லலாம், நாங்கள் ரெண்டு பேரும் சம்மதிச்சு தானே வந்திருக்கோம், ப்ளீஸ் மேடம் ப்ளீஸ் மேடம் எனக்கு விவாகரத்து கொடுங்க மேடம் கொடுங்க மேடம் அப்படின்னு அபி கத்துறாங்க. ஆனால் ஆர்டர் அப்படின்னு கத்திடுறாங்க. அவங்களோட அதே மொதல் வேலை இதுதான், ஆர்டர் ஆர்டர் அப்படின்னு சொல்கிறது. அதே மாதிரி சொல்லிட்டு என்னம்மா இது கோர்ட்டை பற்றி உங்களுக்கு ஒன்றும் தெரியாதா அப்படிங்கிறாங்க. அப்புறம் வக்கீலும் அவங்க வக்கீல் என்ன பண்ணுறாங்க, அபி நீங்கள் இப்படிலாம் பேசாதீங்க, இது எல்லாம் இது வந்து வழக்கம் தாங்க, எல்லா இடத்துலையுமே கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கொடுப்பாங்க, உங்களுக்கெல்லாம் ஆறு மாதம் கொடுத்துருக்காங்க, பரவாயில்ல நினைங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அபினால ஒன்றுமே சொல்ல முடியல, ச்சே என்ன பண்ணுறது அப்படிங்கிற தீர்ப்பை கொடுத்துறாங்க. கீழே இறங்கி வராங்க கூண்டுலேருந்து. அதுக்கப்புறம் ராகவ் சொல்கிறாரு, இங்கே பாருங்க அபி, நான் வந்து நான் என்னோட தரப்பில் நான் சைன் போட்டுட்டேன், நான் சம்மதம்னு சொல்லிட்டேன், நான் மாட்டேன்னா சொல்ல, ஆனால் இதுக்கப்புறம் நீ என்னை வந்து கோச்சிட்டு இருக்கக்கூடாது, மூஞ்சியை தூக்கி வச்சுட்டு இருக்கக்கூடாது, முறைச்சு முறைச்சு பார்க்கக்கூடாது அப்படிங்கிற சொல்லி வாய் மூடல அப்படியே முறைச்சு தான் பார்க்குறாங்க அபி. நீங்கள் நினச்சதை ஆசைப்பட்டது நடந்துருச்சுல அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்களா. அபி இப்போ தானே சொன்னேன் முறைக்கக்கூடாதுன்னு, நான் எதுவுமே சொல்லலம்மா, நான் உங்களுக்கு தனியாலாம் காசு கீசு கொடுத்து எனக்கு சாதகமாக சொல்லுன்னு சொல்லவும் இல்லை, அதுவும் இந்த வந்திருக்க தீர்ப்பு எனக்கு ஒன்றும் சாதகம் இல்லை, ரெண்டு பேருக்கும் சாதகம் இல்லை பாதகம் இல்லை அப்படிங்கிறாங்க. அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. ஆனால் இந்த இந்த வழக்கு இந்த தீர்ப்பு வந்து யாருக்கு சாதகமாக இருக்கோ இல்லையோ முரளிக்கு பாதகம் தாங்க சொல்லணும். இடி இறக்குன மாதிரி இருக்குது. ஐயோ ஆறு மாதம் அந்த வாழணுமா, ஆறு மாதத்துல என்னென்னமோ நடக்கலாமே, ஐயோ ஒன்றும் புரியலையே, அப்போ கல்யாணம் பண்ண மாட்டாங்களா, முறைப்படி டைவர்ஸ் இல்லாமல் தாலியும் கட்டக்கூடாதுன்னு வீட்டில் இருக்க கிழடு கட்டையெல்லாம் பேசுமே, என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலன்னு அப்படின்னு வந்துக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து அவங்க எல்லாருமே பரவாயில்ல ராகவ் சூப்பர் சூப்பர் அப்படிங்கிறாங்க. அப்படியே ராகவ் பார்க்குறாரு, என்னடா ஆகாஷ் எனக்கு என்ன நல்ல தீர்ப்பாக வந்திருக்கு, ஆறு மாதம் தள்ளி போட்டிருக்காங்கடா, அதுக்கப்புறமா மறுபடியும் இந்த கேஸ் வரும் அப்படிங்கல ஆகாஷ் சொல்கிறாங்க. அண்ணே என்ன நீ ராகவ் பேசுகிற, ஆறு மாதம் இருக்குது, கிட்டத்தட்ட ஆறு மாதம், அந்த ஆறு மாதத்துக்குள்ள என்ன வேணாலும் நடக்கும், கண்டிப்பாக அபி மனசு மாறுவாங்க, அதனால நீ அவங்க மனசை மாத்துறதுக்கு பாரு ராகவ் அப்படிங்கிறாங்க. டே ஆகாஷ் என்னடா சொல்கிற? ஆமாம் அப்படிங்கல. உண்மையாவா? அட என்ன ராகவ், உன்னோட அன்பு வந்து அபியை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றும். ஏன் அபியோட நல்ல கேரக்டரு அவங்க பழக்க வழக்கம் எல்லாம் பிடிச்சி போய் உனக்கு நீயே இரும்பு மாதிரி இருந்த உன் மனசை இலகி கொடுக்கலையா, நீ அவளை ஏற்றுக்கலையா, அதே மாதிரி தான் அவளும் உன் மனசில் வருவா கண்டிப்பாக. ராகவ் ராகவ்னு உயிரை கொடுத்து என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்கிற அளவுக்கு நீ மாற்று ராகவ் அப்படின்னு சொல்லிடுறாங்களா. சூப்பர் ஆகாஷ், என் மனசு அப்படின்னு நான் குழம்பி போயிருந்தேன், எனக்கு நல்ல ஐடியா கொடுத்துட்டேன், சூப்பர் சூப்பர் thank you அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா காலையில் பார்க்குறாங்க, இவர் ராகவ் வந்துடுறார் வீட்டுக்கு. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அபியை பார்க்குறாங்க, அபியை காணோம். எல்லாரும் பார்க்குறாங்க, என்னாச்சு அபியை காணோம் அபியை காணோம்னு தேடுறாங்க. பார்த்தா எங்கேயுமே இல்லை. முரளி அடி பாவி அதுக்குள்ளே எங்கடி போயிட்ட, அடியே செல்லம் தங்கம் நான் தூக்கிட்டு போய் தாலி கட்டலான்னா எங்கே ஓடி போயிட்டான்னு தெரியலையே அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ராகு படபடப்பாக துடிச்சு போறாரு. எல்லா இடத்துலையும் போய் தேடுவோம் அப்படின்ட்டு ஒவ்வொரு இடத்துக்கா தேடி அலைகிறாங்க.
அங்கே எங்கேன்னு தேடுறாருங்க. பாவங்க சும்மா பயவுல பூந்து தேடி அலையிறாரு. ராக அபி அபி எங்கே அபி போன அப்படின்னு சொல்லிட்டு தேடுறாங்க. அப்படியே எல்லா இடத்தையும் தேடிட்டு கரெக்டாக ஒரு இடத்துல கண்டுபிடிச்சிடுறாங்க. அபி இருக்கிற இடத்த ஒரு வீட்டில் தாங்க இருக்கிறாங்க. போயிட்டு அப்படியே அபி ஏன் அபி இங்கே வந்து என்னை விட்டுட்டு ஏன் எப்படி இப்படி இப்படி பண்ணுற, நீ இல்லாமல் என்னால் வாழ முடியாது அபி, இருக்க முடியாது அபி அப்படின்னு அப்படியே மண்டி போட்டு காலை பிடிச்சிட்டு உட்காந்து கெஞ்சுறாருங்க. இந்த அபி என்னடானா நான் ஏன் வரணும், என்னையே நீங்கள் தேடுறீங்க அப்படின்னு மண்டை மாதிரி பேசுது. ஒரு சில நேரத்தில் செம்ம கடுப்பு தாங்க வருது நமக்கே. அது பாவமாகவும் இருக்கிற பக்கெட்டு ஐயோ நம்ம வாழ்க்கை போச்சேன்னு புலம்புது அந்த பிள்ளை. அடுத்து பார்த்தீங்கன்னா வா அபி நம்ம வீட்டுக்கு வா அபி, நீங்கள் இருக்கிறது என்னால் தாங்க முடியல அபி, அம்மா அப்பா பாட்டி அக்காலாம் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க வா அப்படின்னு சொல்லல. சரிங்க நான் வர்றேன் அப்படிங்கிற சந்தோஷப்படுறாரு. ஆனால் ஒரு கண்டிஷன் அப்படிங்கிற, என்ன அபி என்ன வந்தாலும் பரவாயில்ல நீ வா வீட்டுக்கு வா அப்படிங்கிறாரு. சரிங்க நான் வர்றேன், ஆனால் என்ன கண்டிஷன்னா நீங்கள் கண்டிப்பாக மதுவுக்கும் நீங்களும் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு நீங்கள் சம்மதிச்சிங்கன்னா எனக்கு சத்தியம் பண்ணீங்கன்னா நான் வர்றேன் அப்படிங்கிறாங்க. சரி சரி வா நீ வா அப்படிங்கிறா. சரி செல்லாம் சொல்லக்கூடாது, சத்தியம் பண்ணுங்க நான் வர்றேன் அப்படிங்கல. சரி சத்தியம் தானே அப்படின்னு சொல்லிட்டு சத்தியம் பண்ணி கொடுத்துட்றாரு. நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு அப்பாடா இப்போதான் சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வராங்களா. ம் என்ன ஆறு மாதம் இருக்குல்ல, ஆறு மாதத்துக்குள்ள உன் மனசை நான் மாற்ற வேண்டி அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூட்டி வந்துடுறாங்க. எல்லாரும் எங்கேப்பா போனேன் எங்கேம்மா போனேன் அப்படின்னு பரிதவிச்சு போகிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் ஒன்றா உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க, பேசிக்கிட்டு இருக்காங்க. முரளிக்கு ஐயோ ஓடி போறா வர்றா, அதுக்கப்புறம் தீர்ப்புங்கிறாங்க, கோர்ட்டு கேஸுக்கு போகிறாங்களே. அபி உன்னை நான் எப்போ கல்யாணம் பண்ணி எப்போ நான் உன் கூட வாழ போறேன்னு ஒன்றும் புரியலையே அப்படின்னு தவிச்சிட்டு இருக்கான். இங்கே பார்க்குறாங்க ராகவ். சரி வா அபி, இங்கே இருந்துட்டு எவ்வளோ நேரம் இருப்பா, வா நீ ரெஸ்ட் எடுவா அப்படின்னு சொல்லி மேலே கூப்பிட்றாங்களா. இல்லை நான் இங்கே இருக்கிறேன் கொஞ்சம் நேரம் ஆகட்டும் அப்படிங்கிறாங்க. சரி அபி நீ சாப்பிட்றியா அப்படிங்கல. எனக்கு ஒன்றும் வேணாம் அப்படிங்கிறாங்க. இரு நான் கொஞ்சம் பாலாவது எடுத்துகிட்டு வரேன் அப்படிங்கல. இல்லை எனக்கு வேணாம் அப்படிங்கிறாங்க. சரி ஜூஸ் குடி அப்படின்னு சொல்லிட்டு ஜூஸ் எடுத்து வந்து கொடுக்குறாரு, பாலை கொண்டாந்து கொடுக்குறாரு. அப்படியே அனு ஆகாசும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பாத்தியா என் அண்ணனை அப்படிங்கல. ஏன் தான் இவ அபி இப்படி பண்ணானே தெரியல ஆகாஷ், நான் என்ன ஆகாஷ் பண்ணுவேன் அப்படின்னு அனு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அபிகிட்ட வந்து அனு எவ்வளவோ சொல்கிறாங்க, இங்கே பாருடி நீ பண்ணுறது தப்புடி, ராகவ் உன் மேலே உயிரே வச்சிருக்காருடி, அவர் நீ காணும் சொன்னோன்னே எவ்வளோ தேடி அலைஞ்சார் தெரியுமா, இப்படிலாம் பண்ணாதடி அப்படிங்கல. இல்லைக்கா எனக்கு ஒரு மாதிரியா இருக்குக்கா, யாருமே என்னை நம்ப மாட்டேங்கிறீங்க, என் பேச்சுக்கு மதிப்பு கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு ராகவ் அபி சொல்கிறாங்களா. பார்த்தா ராகவ் வர்றாரு. வந்தவையோட நீ போக்கா நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கல. இவர் என்ன பண்ணுறாரு, நீ வா எந்திரிக்கிறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு படக்குன்னு தூக்கிடுறாங்க அபியை. தூக்கணும்னு அப்படியே எல்லாரும் பார்க்குறாங்க. முரளிக்கு அப்படியே அடப்பாவி என் கண்ணு முன்னாடி என் செல்லத்தை தூக்குறானே அப்படிங்கல. இங்கே அபி விடுங்க விடுங்க அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு நீ என்ன சொன்ன, நான் கல்யாணத்துக்கு சம்மதிச்சா நீ வீட்டுக்கு வரேன் நல்லபடியாக இருக்கிறேன்னு சொன்னேன், அப்படி இருக்கல இப்போ மட்டும் ஏன் அப்படி மூஞ்ச தூக்கிட்டு இருக்க, எல்லாரோடையும் நீ நல்லபடியாக பேசணும் வைக்கணும் அப்படின்னா தான் நீ சொன்ன சத்தியத்தை நான் காப்பாற்றுவேன், இல்லைன்னா நான் அப்படிங்கிற. சரி சரி வர்றேன் அப்படிங்கிறாங்க. அப்படியே தூக்கிக்கிட்டு மேலே போயிடுறாரு. மேலே போயிட்டு அப்படியே உட்கார வைக்கிறாங்க. ஏன் அப்படி இப்படிலாம் பண்ணுற அப்படிங்கிறாங்க. நான் ஒன்றுமே பண்ணலையே, நான் பாட்டுக்கு அதான் போனேன், கூட்டியாந்து வச்சுட்டு ஏன் இப்படிலாம் அப்படி ஏன் அப்படி இப்படி பண்ண ஏன் அப்படின்னு இதெல்லாம் கேட்காதீங்க அப்படிங்கிறாங்களா. சரி சரி கேட்கல விடு அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக கீழே போயிட்டு சாப்பாடு எடுத்துட்டு இருக்காரா. இவங்க அபி பார்க்குறாங்க, என்ன இது இவர் பாட்டுக்கு மனுஷன் கோச்சிட்டு போயிட்டாரே, நம்மளை வருத்தப்பட்டு போயிட்டாரோ ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்களா. கரெக்டாக இங்கே வராங்க. வந்துட்டு இந்தா சாப்பிடு அப்படின்னு கொடுக்குறாரு. இல்லை எனக்கு சாப்பாடு வேணாம். ஆனால் இவங்களுக்கு அகோர பசி. ஆனாலும் பார்த்தீங்கன்னா வெக்கம் இருந்தாலும் விட்டு கொடுக்க முடியாத இது, அவங்க சொல்லுவாங்க ஈகோ அந்த மாதிரி இருக்கா, எனக்கு வேணாம் அப்படிங்கிறாங்களே. நீ சொன்னால் கேட்க மாட்டே அப்படின்னு சொல்லிட்டு சோறை பிணைஞ்சு அப்படியே வாயில் ஊட்டி விட்டுறாரா. வேற வழி இல்லை, பசி இருக்குல்ல, பசி கொடுமை ருசி அறியாதும்பாங்க. அப்படியே கபக் கபக்குன்னு வாங்கி சாப்பிட்றாங்க அப்படி. அதுக்கப்புறம் சரி தலைவலிக்குதுன்னு சொன்னியே, நான் டேப்லெட் கொண்டாந்தாரு இந்தா அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. சுடுதண்ணி வச்சு கொடுக்குறாருங்க. அதுவும் வேகமாக இறங்கி ஓடுறாரு. என்ன அப்படின்னு பார்த்தா சுடுதண்ணியோட வராரு. இந்தா அபி அப்படிங்கல, பாவமாக இருக்கு பார்க்க பார்க்க. அப்படியே அபி நெத்தியெல்லாம் வெறுத்துருக்கா. உடனே என்ன பண்ணுறாரு, ஒரு கர்ச்சி படுத்துட்டு வந்து தொடச்சி விடுறாரு. அதுக்கப்புறம் படு அபி அப்படின்னு சொல்லி படுக்க வச்சு போர்வை எடுத்து போத்தி விடுறாங்க. ஏசியை ஃபுல்லாக குறைச்சிடுறாங்க. ஏசியே வேணான்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. என்ன இவ்வளோ பாசமாக இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரியாக படுக்கிறாங்க. ராகவ வச்ச கண்ணு வாங்காமல் படுத்துட்டு தூங்குறாங்க. அப்போ தான் வந்து கிட்டக்க வந்து உட்காராரு. இதுதான் ஆரம்பம் அபி, உன்னை நான் இன்னும் எவ்வளோ இப்போவே நீ உன் மனசுக்குள்ள என்னை ஏற்றிக்கிட்டு தான் தெரியுது. இதே மாதிரி பணிவிடை செஞ்சு உன் மேலே அன்பை காட்டி காட்டி நீ அப்படியே திக்கம் காட்டுற அளவுக்கு நான் என்னோட அன்பை உன்கிட்ட காட்டுவேன், செலுத்துவேன். அதில் ஆறு மாதம் கழிக்கிறதுக்குள்ளவே நீ என் ராகவன் எனக்கு தான், என் புருஷன் எனக்கு தான், நான் வேற யாருக்கும் கொடுக்க மாட்டேன்னு உன்னை உன் வாயால் சொல்ல வைப்பேன் அபி அப்படின்னு சபதம் எடுக்கிறாங்க. ராகவ் சபதம் நிலைக்குமா இல்லை எப்படிங்க? கண்டிப்பாக அது நிலைக்க தானங்க வேணும். ஏன்னா ராகவ் அபி தானே ஜோடி சேரணும். அதுக்கிடையில கொஞ்சம் கொஞ்சம் திருவிளையாடல்கள் வில்லன்கள் பண்ணுவாங்க. அப்போ தானங்க கதையும் சுவாரஸ்யமாக போகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.